விருதுநகர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட சிவஞானபுரம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில் இருந்து இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய சமுதாய கூடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாக்கூர் பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய எம்பி மாணிக்கம் தாக்கூர், தமிழ்நாட்டில் திமுக அரசு விலைவாசியை குறைப்பதற்கு பல முயற்சிகளை எடுத்தாலும் பிஜேபி அரசு விலைவாசியை உயர்த்துவதாகவும் பெரும் பணக்காரர்களான அதானி அம்பானிக்கு கடன் தள்ளுபடி செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார்.
சொன்னதைப் போலவே திராவிட முன்னேற்ற கழக அரசு விலைவாசியை குறைப்பதற்காக பல முயற்சி எடுத்தாலும் மத்தியிலே இருக்கின்ற மோடி அரசு ஒவ்வொரு முறையும் விலைவாசியை கூட்டுவதிலும் பெரும் பணக்காரர்களாக இருக்கின்ற அதானி அம்பானிக்கு துணையாக பல லட்சம் கோடி ரூபாய், அதாவது இது வரைக்கும் பதினேழு லட்சம் கோடி ரூபாய் அவர்களுக்கு கள்ளி கடனை தள்ளி பண்ணி விட்டார். பணக்காரர்களுக்கான பெரும் பணக்காரர்களுக்கு கடன் தள்ளுபடி மட்டும் பதினேழு லட்சம் கோடிக்கு நடந்திருக்கு. ஆனால் ஏழைகளுடைய விலைவாசி என்பது கூடிட்டே வருது. என்னன்னு சொன்னது மாதிரி நானூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் இருந்துச்சு காங்கிரஸ் ஆட்சியில சிலிண்டரோட விலை. இன்னைக்கு எவ்வளவு சிலிண்டர் விலை? ஆயிரத்தி ஆயிரத்தி நூறு ரூபாய். அதுல வந்து அதை குறைக்க முடியாமல் தமிழக அரசு ஆயிரம் ரூபாய் அதுல கொடுக்குது. பெண்களுக்கு வந்து உதவி செய்வதற்காக ஆயிரம் ரூபாய் கொடுக்குது. இது மாதிரி தமிழக அரசுடைய பங்கு என்பது உலக விலைவாசியை குறைப்பதற்காகவும் பெண்களுடைய வாழ்விலே மிக முக்கியமான உதவியாக இருப்பதற்காகவும் உரிமை தொகை என்ற திட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த தொகையில அந்த உரிமை தொகையிலே பலருக்கும் அதுல பலருக்கும் உதவியாக இருக்கிறது.
இஸ்லாமியர்களின் புனித மாதமான ரமலான் மாதம் இன்று துவங்கியதை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள பழமையான ஜாமியா பள்ளிவாசல் அதிகாலை சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டனர். முன்னதாக அதிகாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு நோன்பு இருப்பவர்களுக்கு சகர் உணவு வழங்கப்பட்டது.
எங்களுடைய புனிதம் நிறைந்த ரமலான் மாதம் இன்று முதல் ஆரம்பமாயிருக்கிறது. எங்களுடைய பாரம்பரியமிக்க ஜாமியா பள்ளிவாசலிலே நோன்பாளிகளுக்காக மிகச்சிறப்பான முறையிலே காலை உணவு தயார் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது பேருக்கு மேலாக இன்று காலை உணவு பரிமாறப்பட்டது. பகல் முழுவதும் விழித்திருந்து பசித்திருந்து ஏழைகளின் அந்த பசியை உணர்வதற்காக இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட இந்த புனித ரமலான் மாதம் ஒரு மாதம் முழுவதும் பசியோடு இருக்கக்கூடிய நாங்கள் உலகம் முழுவதும் உள்ள ஏழைகளுடைய பசியை உணர்ந்து இனி வரக்கூடிய நாட்களிலே தான தர்மங்களிலும் பசியில்லாத உலகத்தை ஏற்படுத்துவதிலும் இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல உலகமுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களும் ஈடுபட வேண்டும் என்ற உயர்ந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ரமலான் மாதம் இதோ இனிமையான முறையில் துவங்கிவிட்டது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகர் பகுதிக்குட்பட்ட ஜக்கம்பட்டி காளியம்மன் கோவில் தெருப்பகுதி உள்ளது. குழந்தைகள் அதிகமாக உள்ள இந்த தெருப்பகுதியில் இரவு ஒன்பது மணியளவில் அடையாளம் தெரியாத மூன்று மர்ம நபர்கள் சந்தேகப்படும்படியாக தெருக்களில் சுற்றித் திரிந்ததோடு ஆள் இல்லாத வீடுகளை நோட்டமிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் சந்தேகம் அடைந்த பகுதி மக்கள் திரண்டு சுற்றி வளைத்து விசாரித்த போது அந்த மூன்று நபர்களும் அங்கிருந்து தப்பி ஓடினர். இதனையடுத்து அச்சமடைந்த பகுதி மக்கள் மர்ம நபர்கள் குறித்து கொடுத்த தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு சென்ற ஆண்டிப்பட்டி போலீசார் மர்ம நபர்கள் குறித்து அடையாளம் கேட்டறிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இஸ்லாமியர்களின் புனித ரமலான் மாதம் துவங்கியதை முன்னிட்டு நாகை மாவட்டம் நாகூராண்டவர் தர்கா மட்டுமில்லாமல் நாகை மாவட்டத்தில் உள்ள நாற்பதற்கும் மேற்பட்ட பள்ளி வாசல்களில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சியோடு ரமலான் நோன்பை தொடங்கினர். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முன்னேற்பாட்டு பணிகள் மேற்கொள்ளுதல் தொடர்பாக சட்டமன்ற தொகுதி வாரியாக முதன்மை பயிற்சியாளர்களுக்கான பயிற்சி வகுப்பு மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி தலைமையில் நடைபெற்றது. இங்கு பயிற்சி பெற்றுள்ள முதன்மை பயிற்சியாளர்கள் அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மண்டல தேர்தல் அலுவலர்களுக்கு பயிற்சி அளிப்பர். அதனையடுத்து மண்டல தேர்தல் அலுவலர்கள் தங்கள் பகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி மைய அலுவலர்களுக்கு பயிற்சி அளிக்க உள்ளனர் என மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி தெரிவித்தார். இப்பயிற்சி வகுப்பில் மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் கூடுதல் தேர்தல் நடத்தும் அலுவலர் ஷேக் மொஹிதீன், துணை ஆட்சியர் ராஜேஸ்வரி, வட்டாட்சியர் சரவணன் உட்பட தேர்தல் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாரந்தோறும் திங்கட்கிழமைகளில் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெறும். இந்நாளில் நூற்றுக்கணக்கான மக்கள் அவர்களது மனுக்களை மாவட்ட ஆட்சியரிடம் நேரில் அளிப்பர். அவ்வாறு மனுக்களை அளிக்க வரும் பெரும்பாலான மக்கள் எவ்வாறு மனு எழுதுவது என தெரியாதவர்களாகவே இருக்கின்றனர். இதனால் மக்களுக்கு மனுக்களை எழுதித் தருவதற்கு தன்னார்வலர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் வாரந்தோறும் வருகை தந்து இலவசமாக எழுதித் தருகின்றனர். இவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள் மனுக்களை எழுதித் தருவதால் பெரும்பாலான மக்களுக்கு அது தெரியாமல் ஆட்சியர் அலுவலகத்திற்கு வெளியில் பணம் கொடுத்து மனுக்களை எழுதி செல்கின்றனர். இந்நிலையில் ஆட்சியர் அலுவலகத்தில் வெளியில் இருப்பவர்கள் மனுக்கள் எழுதுவதற்கு அதிகமான பணம் கேட்பதாக கடந்த சில நாட்களாக புகார்கள் எழுந்து வந்தன. இந்நிலையில் ஆட்சியர் அலுவலகத்திற்குள் இலவசமாக எழுதி தருபவர்களை மாவட்ட நிர்வாகம் தற்பொழுது ஆட்சியர் அலுவலகத்தின் வெளியில் அமர்த்தி இலவசமாக பொதுமக்களுக்கு மனுக்களை எழுதி கொடுப்பதற்கு ஏற்பாடுகள் செய்துள்ளது. இதனால் பொதுமக்கள் பலரும் இலவசமாக மனுக்களை எழுதி செல்கின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பேரூராட்சிக்குட்பட்ட பத்தாவது வார்டு மணியக்காரன்பட்டி பொதுமக்கள் கடந்த தேர்தலின் போது திமுக கவுன்சிலர் முருகேசனிடம் தங்கள் பகுதிக்கு சமுதாய கூடம் கட்டித்தருமாறு கோரிக்கை வைத்திருந்தனர். கோரிக்கையை ஏற்று சமுதாய கூடம் கட்டித்தருவதாக உறுதியளித்த கவுன்சிலர் முருகேசன் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் தனது சொந்த செலவில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கிராமத்தில் உள்ள உக்கரக்காளியம்மன் மற்றும் முத்தாளம்மன் கோவில் அருகே மினி சமுதாய கூடம் கட்டிக் கொடுத்து மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார்.
மதுரை நாற்பத்தி ஓராவது வார்டிற்குட்பட்ட ஐராவாநல்லனூர் பகுதியில் நாற்பத்தி ஓராவது திமுக மாமன்ற உறுப்பினர் செந்தாமரை கண்ணன் சொந்த நிதியில் இருந்து வாரச்சந்தை மற்றும் கால்நடை மருத்துவமனை திறப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட துணை செயலாளர் பாலாஜி மற்றும் தெற்கு மண்டல தலைவர் முகேஷ் சர்மா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பகுதி செயலாளர் மணிசேகரன், ஒன்றிய செயலாளர் தனபாலன், வீரகனூர் ஊராட்சி மன்ற தலைவர் சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் கந்தசுவாமி கோவிலில் உள்ள உண்டியல்கள் நான்கு மாதங்களுக்கு ஒருமுறை எண்ணப்படுகின்றன. அதன்படி முருகன் கோவில் செயல் அலுவலர் குமரவேல், குமரக்கோட்டம் கோவில் செயல் அலுவலர் தியாகராஜன், மாவட்ட ஆய்வாளர் பாஸ்கரன் ஆகியோர் முன்னிலையில் பக்தர்கள் கோவில் உண்டியலில் செலுத்திய காணிக்கைகள் எண்ணப்பட்டது. இதில் ஐம்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாய் ரொக்கம், இருநூற்றி இருபத்தி ஒன்பது கிராம் தங்கம், ஏழாயிரத்தி ஐம்பது கிராம் வெள்ளி ஆகியவை காணிக்கைகளாக கிடைக்கப்பெற்றன. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே பள்ளத்தூரில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட நவீன அரிசி ஆலைகள் செயல்பட்டு வருகிறது. இந்த அரிசி ஆலைகளில் இருந்து புகைகுண்டு வழியாக வெளியேறும் சாம்பல் புகை மற்றும் தூசிகளால் மூச்சு திணறல் போன்ற பல்வேறு நோய் தொற்றுகள் ஏற்படுவதாக நாராயணபுரம் கீழ்க்குடியிருப்பு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் குற்றம் சாட்டினர். மேலும் அப்பகுதியைச் சேர்ந்த இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித்திடம் புகார் மனு அளித்தனர். மனுவை பெற்றுக் கொண்ட ஆட்சியர் ஆஷா அஜித் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அரசின் விதிமுறைகளை மீறி தென்பாலை கிராமத்தில் செயல்பட்டு வரும் தனியார் கல்குவாரியை நிரந்தரமாக மூடக்கோரி அக்கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தனியார் கல்குவாரி புதிதாக செயல்பட நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்றும் கல்குவாரிக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் விதிமுறையை மீறி செயல்பட்டு வரும் தனியார் கல்குவாரியை ஆட்சியர் நேரில் பார்வையிட்டு சோதனை செய்து மீண்டும் அந்நிறுவனத்தை செயல்படாமல் நிரந்தரமாக மூடி சீல் வைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து மனு அளித்தனர். மதுரை எஸ் எஸ் காலனி பகுதியில் உள்ள ராஜீவ்காந்தி நகரை சேர்ந்தவர் சவுந்தரபாண்டியன். இவரது மகன் முத்துப்பாண்டி என்ற பிரவீன் பலசரக்கு கடையில் வேலை பார்த்து வந்தார். இந்நிலையில் பிரவீன் தனது சித்தப்பா ரவிக்குமார் மற்றும் உறவினர்களுடன் மாடக்குளம் கண்மாய்க்கு சென்று குளித்தனர். அப்போது பிரவீன் நீரில் மூழ்கி தத்தளித்துள்ளார். இதனைக் கண்ட அவரது சித்தப்பா ரவிக்குமார் நீரில் மூழ்கிய முத்துப்பாண்டியை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்து மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அங்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி முத்துப்பாண்டி என்ற பிரவீன் பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து திருப்பரங்குன்றம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகே உள்ள குருசாமி நகர் முதல் தெரு பகுதியைச் சேர்ந்த கண்மணி என்பவர் கடைக்கு சென்றுவிட்டு திரும்பி வந்து கொண்டிருந்தார். அப்போது இருசக்கர வாகனத்தில் வேகமாக வந்த மர்ம நபர் கண்மணி கையில் இருந்த பணம், ஏடிஎம் கார்டு உள்ளிட்ட பொருட்களோடு பணப்பையை திருடிக் கொண்டு வேகமாக ஓடினார். பணப்பையை பறித்துக் கொண்டு ஓடியவுடன் பதறிய அப்பெண் இருசக்கர வாகனத்திற்கு பின்னால் கூச்சலிட்டுக் கொண்டு தெருவில் ஓடியுள்ளார். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகிய நிலையில் இது குறித்து ஆண்டிப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரை பகுதியில் இருந்து இலங்கைக்கு பீடி இலை கடத்தப்படுவதாக கியூ பிரிவு ஆய்வாளர் விஜய அனிதாவிற்கு தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து கியூ பிரிவு காவல்துறையினர் திரேஸ்புரம் கடற்பகுதியில் சந்தேகத்திற்கு இடமாக நின்று கொண்டிருந்த ஒரு சரக்கு வாகனத்தை பிடித்து சோதனை செய்தனர். இதில் இலங்கைக்கு கடத்தப்படுவதற்காக வைக்கப்பட்டு இருந்த சுமார் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஆயிரத்தி நானூறு கிலோ பீடி இலை பண்டல்கள் இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட இருந்த ஃபைபர் படகு மற்றும் சரக்கு வாகனம் பீடி இலைகளை பறிமுதல் செய்ததுடன் கடத்தலில் தொடர்புடைய திரேஸ்புரம் மாதவன் நாயர் காலனி பகுதியைச் சேர்ந்த அஜய் என்ற இளைஞரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகா எஸ் புதூர் அருகே குன்னத்தூரில் அன்னை ஆரோக்கிய மரியாவின் இருநூற்றி எழுபத்தைந்தாம் ஆண்டு நினைவு திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவை ஒட்டி சிறப்பு திருப்பலி நடைபெற்றதை அடுத்து ஏராளமானோர் வேண்டுதல்களை நிறைவேற்றிய அன்னை ஆரோக்கிய அன்னைக்கு சேலையில் கரும்பு தொட்டில் கட்டி நேர்த்திக்கடன் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து நேர்த்திக்கடன் வைத்தவர்கள் படைத்த தொன்னூற்றி நான்கு நாட்டு சேவல்கள் பலியிட்டு சுமார் இருநூற்றி ஐம்பது கிலோ கறியுடன் அன்னை ஆரோக்கிய மரியாவின் பெயரால் அன்பு விருந்து நடைபெற்றது. இதில் மலேசியாவார் இறை மக்கள், சென்னை, திருச்சி, புதுக்கோட்டை, குன்னத்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் அன்னை ஆரோக்கிய மரியாவின் அன்பு விருந்தில் பங்கேற்றனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த ஆலம்பூண்டி ஸ்ரீ ரங்கபூபதி இன்டர்நேஷனல் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. முன்னதாக காலை முதலே பள்ளி குழந்தைகளுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், நடனப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற பள்ளி குழந்தைகளுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் செயலாளர் வழக்கறிஞர் ஸ்ரீபதி கலந்து கொண்டு பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கி சிறப்பித்தார். திருச்சி அரசு மருத்துவமனையில் நவீன ஸ்கேன் எம்ஆர்ஐ கருவிகள் இருப்பதால் அதிக அளவில் நோயாளிகள் வந்து செல்கின்றனர். இதனால் புதிய மருத்துவமனை கட்டுவதற்கான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் நூற்றி பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான கட்டப்படவுள்ள உயர் மருத்துவ சிகிச்சைக்கான கட்டிடத்திற்கு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு அடிக்கல் நாட்டினார். இதனைத் தொடர்ந்து தொன்னூற்றி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான நோயாளிகள் உதவியாளர்கள் தங்கும் விடுதியை திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார், மருத்துவமனை டீன் மருத்துவர் நேரு, மருத்துவமனை கண்காணிப்பாளர் அருண், மாநகராட்சி மேயர் அன்பழகன் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்கள் காவல் தெய்வமாக வணங்கும் பூமாரியம்மன் ரேணுகா தேவி கோவில் திருவிழா கடந்த வாரம் ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பக்தர்கள் திருப்புவனம் பகுதியில் இருந்து ஆட்டோவில் கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்துவிட்டு திரும்பிச் செல்லும் போது அவ்வழியாக வந்த போதையில் இருந்த இளைஞர்கள் ஆட்டோவை மறித்து ரகளையில் ஈடுபட்டனர். இதனால் அச்சமடைந்த ஆட்டோ ஓட்டுநர் வண்டியை எடுத்துச் செல்லும் போது விரட்டிச் சென்ற போதை இளைஞர்கள் ஆட்டோவின் கண்ணாடியை உடைத்தனர். இந்நிலையில் பத்து நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் பல்வேறு பகுதியில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லும் கோவிலுக்கு போதிய காவலர்கள் பணியில் ஈடுபடாமல் ஒரே ஒரு பெண் காவலர் மட்டும் பேருக்கு பணியில் அமர்த்தி உள்ளதாக மக்கள் புகார் தெரிவித்தனர்.
விவசாயிகளின் விரோத போக்கை தொடர்ந்து கடைபிடித்து வரும் மோடி அரசை கண்டித்தும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தலைமை தபால் நிலையம் முன்பு ஐக்கிய விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகள் மீது போடப்பட்ட பொய் வழக்குகளை திரும்பப் பெற வேண்டும், விவசாயிகள் விளைபொருட்களுக்கு ஆதார விலையை உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். விவசாய சங்க மாவட்ட துணைத் தலைவர் உலகநாதன், மாவட்ட பொருளாளர் கலியபெருமாள் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் கூடலூர் அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன். கூலி தொழிலாளியான இவர் கூடலூர் பகுதியைச் சேர்ந்த ஷிபின் என்பவருடன் உத்தமபாளையம் நீதிமன்றத்திற்கு சென்றுவிட்டு கூடலூருக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அதே சமயம் புதுப்பட்டி மெயின் ரோட்டில் கம்பத்தில் இருந்து சிந்தலைச்சேரி நோக்கி மற்றொரு இருசக்கர வாகனத்தில் சத்யா ஸ்டாலின் என்பவர் சென்று கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக இரண்டு இருசக்கர வாகனங்களும் நேருக்கு நேர் மோதியது. இதில் மூவரும் பலத்த காயமடைந்தனர். இதனையடுத்து அக்கம்பக்கத்தினர் மூவரையும் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கம்பம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் மணிகண்டன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேலும் சத்யா ஸ்டாலின், ஷிபின் ஆகிய இருவருக்கும் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த உத்தமபாளையம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தருமபுரி மாவட்டத்தில் உள்ள தருமபுரி நகராட்சி பேரூராட்சிகள் மற்றும் பத்து ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள குடியிருப்புகளுக்கு குடிநீர் அளவை உயர்த்தி வழங்கும் பொருட்டு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் இரண்டாம் திட்டத்திற்கான விரிவான திட்ட மதிப்பீடு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய தொழில்நுட்ப குழுவின் குறிப்புகளிற்கேற்ப ஏழாயிரத்தி எட்நூற்றி தொன்னூறு கோடி ரூபாய்க்கு தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தின் இரண்டாவது கட்ட திட்டப்பணிகள் செயலாக்கம் குறித்து ஜப்பான் குழுவினர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சாந்தி, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய மேலாண்மை இணை இயக்குநர் ஆனந்த் மோகன் முன்னிலையில் கள ஆய்வு மேற்கொண்டனர். சென்னை புறநகர் பகுதியான ஆவடி மாநகராட்சிக்குட்பட்ட ஆவடி தொகுதி நிதி மேம்பாட்டு திட்டம், நமக்கு நாமே திட்டம் மற்றும் பொதுக்கல்வி நிதியின் கீழ் புதிய கட்டிடம் திறப்பு விழா மற்றும் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. ஒரு கோடியே நாற்பத்தைந்து லட்சம் மதிப்பில் நடைபெறவுள்ள இந்த பணிகளை ஆவடி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சர் சாமு நாசர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். மேலும் பள்ளிகளில் வகுப்பறைகளை திறந்து வைத்து பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இந்நிகழ்ச்சியில் ஆவடி நகர செயலாளர் நாராயண பிரசாத் மற்றும் பேபிசேகர் மற்றும் அரசு அதிகாரிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் என திரளாக கலந்து கொண்டனர். மதுரையில் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கம் சார்பில் அண்ணா நகரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு காலதாமதம் இன்றி நகர கூட்டுறவு கடன் சங்க பணியாளர்களுக்கு, தொடக்க கூட்டுறவு கடன் சங்க பணியாளர்களுக்கு நியாயமான புதிய ஊதிய உயர்வு அளிக்கப்பட வேண்டும், வீடு வீடாக சென்று மாலை ஆறு மணிக்கு மேல் கைரேகை பதிவு செய்ய கோரும் பணியிடை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் கோஷங்களை எழுப்பினர்.
கடலூர் மாவட்டம் புவனகிரி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய குழு கவுன்சிலர்கள் கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய பெருந்தலைவர் சிவபிரகாசம் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மேலாளர் சந்தோஷ், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முருகன், புனிதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் வளர்ச்சித் திட்டங்கள், திட்டப்பணிகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த கூட்டத்தில் ஒன்றிய பெருந்துணைத் தலைவர் வாசுதேவன் மற்றும் கவுன்சிலர்கள், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட வெள்ளியங்காடு அடுத்த கல்லாங்காடு பகுதியில் பாறைக்குழி உள்ளது. இந்நிலையில் அந்த பகுதியில் உள்ள பனியன் நிறுவனத்திற்கு வேலைக்கு சென்ற சிலர் அந்த பாறைக்குழியில் இறந்த நிலையில் சடலம் மிதப்பதைக் கண்டு இதுகுறித்து திருப்பூர் வீரபாண்டி போலீசாருக்கு தகவல் அளித்தனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தீயணைப்புத் துறையினரின் உதவியோடு பாறைக்குழியில் மிதந்த சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்து இறந்த நபர் யார், இது கொலையா தற்கொலையா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள பெரும்பாக்கம் கிராமத்தில் ஆதிதிராவிடர் மக்கள் சுமார் நானூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இப்பகுதியில் சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக குடிநீர் உப்பு நீராக மாறிவிட்டதால் இப்பகுதியில் வசித்து வரும் மக்கள் பல்வேறு நோய்களுக்கு உள்ளாவதால் இதுகுறித்து நடவடிக்கை எடுத்து குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கக் கோரி உள்ளாட்சித்துறை அதிகாரிகளிடம் பல முறை மனு அளித்துள்ளனர். ஆனால் இது குறித்து அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் தங்கள் பகுதியில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து தரக்கோரி கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி விஇ ரோட்டில் நாகர்கோவிலை சேர்ந்த முருகன் என்பவர் சிப்ஸ் கடை நடத்தி வருகிறார். இந்த கடையில் தூத்துக்குடி அருகே உள்ள பழைய காயல் கிராமத்தைச் சேர்ந்த முருகன் என்பவர் ஊழியராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இந்த கடைக்கு அருகே உள்ள அரசு மதுபான கடையில் மது அருந்திவிட்டு வந்த நான்கு நபர்கள் பணம் கொடுக்காமல் இனிப்பு வகைகளை கேட்டு கடையில் வேலை பார்த்துக் கொண்டு இருந்த முருகனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது அவர் இனிப்புகளை தர மறுத்ததால் ஆத்திரமடைந்த போதை ஆசாமிகள் கடையில் புகுந்து முருகனை சரமாரியாக தாக்கியுள்ளனர். பின்னர் காயமடைந்த ஊழியரை மீட்ட பகுதி மக்கள் சிகிச்சைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் போதை ஆசாமிகள் முருகனை தாக்கிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த பரவலூர் ராமதாஸ் நகரில் ராயப்பர் கோவில் வழியில் உள்ளது. இந்நிலையில் ராமதாஸ் நகரில் ஊராட்சி நிர்வாகத்தின் கீழ் கான்கிரீட் சாலை அமைக்கப்பட்டு சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்த நிலையில் அதே ஊரை சேர்ந்த துரைசாமி மகன் ராஜேந்திரன், தேவராஜ் மனைவி மலர்கொடி இருவரும் சேர்ந்து கான்கிரீட் சாலையை ஆக்கிரமிப்பு செய்து சாலையின் குறுக்கே போட்டு வாகனங்கள் மற்றும் நடந்து செல்வதற்கு இடையூறு ஏற்படுத்தி வருகின்றனர். இது சம்பந்தமாக விருதாச்சலம் ஊராட்சியை ஒன்றிய அலுவலகத்தில் காவல் நிலையத்திலும் புகார் அளிக்கப்பட்டு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் போஷன் பக்வாடா ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டம் விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெற்றது. இதனை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி மாவட்ட திட்ட அலுவலர் முனைவர் புவனேஸ்வரி மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து அடங்கிய விழிப்புணர்வு பிரசுரங்களை வழங்கி ஆரோக்கியமான வாழ்விற்கான வழிகளை பின்பற்ற கேட்டுக் கொண்டார். நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பொன்முடிக்கு உயர்நீதிமன்றம் வழங்கிய தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் ராகுல்காந்தி வழக்கில் பின்பற்றப்பட்ட சட்ட நடைமுறைகள் பொன்முடி விவகாரத்தில் பின்பற்றப்படும் என்றும் சபாநாயகர் அப்பாவு கூறினார்.
உங்களுக்கு தெரியும், மாண்புமிகு அண்ணன் பொன்முடி அவர்கள் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார்கள். அவர்கள் ஒரு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தண்டனை வழங்கியது. மேல்முறையீடு செய்தார்கள் உச்சநீதிமன்றத்தில். நேற்று உச்சநீதிமன்ற மேல்முறையீட்டு வழக்கில் அவருக்கு வழங்கப்பட்ட தண்டனை தடை செய்யப்பட்டுள்ளது.
நிறுத்தி வைக்கணும்.
தண்டனை தடை செய்யப்பட்டிருக்கிறது.
சார், இப்போ எம்எல்ஏ பதவி ஏற்பாரா எப்படி சார்? அடுத்த கட்ட நகர்வு.
நீங்க உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும், ஒரு தண்டனை தடை செய்யப்பட்டால் ஒரு உயர் நீதிமன்றமோ அல்லது கீழமை மாவட்ட நீதிமன்றங்கள் அல்லது குற்றவியல் நீதிமன்றங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதிக்கு தண்டனை வழங்குமானால் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐம்பத்தி ஒன்றின் படி ஐம்பத்தி ஒன்று எட்டின் படி அவர்கள் வகிக்கின்ற பதவி அந்த தண்டனை காலத்தை பொறுத்து அந்த பணியிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள். இப்போ ஏற்கனவே அதன் அடிப்படையில் உயர்நீதிமன்ற தீர்ப்புப்படி அவருடைய பதவி வந்து என்ன செய்யப்பட்டிருக்குது, தொடர்ந்து அதில் நீடிப்பதில் நீடிப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த உத்தரவு நம்ம தான் போட்டிருக்கோம். இப்படி ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பு, அதன் அடிப்படையில் அவர் வைத்து வந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு வந்து என்ன செய்யிருக்கோம், அவர் தொடர முடியாதுன்னு ஒரு உத்தரவு நான் போட்டிருக்கேன். இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பில் உயர்நீதிமன்ற தீர்ப்பில் வழங்கப்பட்ட தண்டனை தடை செய்யப்பட்டதால் மீண்டும் அவருக்கு அந்த வாய்ப்பை வழங்குவது எவ்வாறு வழங்குவோம் என்றால், வயநாடு நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய மாண்புமிகு ராகுல் அவர்கள், லட்சத்தீவு நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது பைசல் அவர்கள், உத்தரப்பிரதேசத்தில் காசிப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த நம்முடைய அன்சாரி, இவங்களுக்கெல்லாம் என்ன நடைமுறை சட்ட சட்டத்தின்படி இந்திய அரசியலமைப்பு சட்டம், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுத்திருக்கின்றதோ அதுபோல் மாண்புமிகு பொன்முடி அவர்களுக்கும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் மாலோலன் கலையறிவியல் கல்லூரியில் ராமாபுரம், மோகல்வாடி ஆகிய கிராமங்களில் இருந்து கல்லூரி மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று வழக்கம் போல் மாணவர்கள் கல்லூரிக்கு செல்ல தனியார் பேருந்தின் படிக்கட்டில் நின்றவாறு பயணித்துள்ளனர். அப்போது தனியார் பேருந்தை முந்திச் செல்ல முயன்ற கண்டெய்னர் லாரி பேருந்து மீது உரசி விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் பேருந்தின் படிக்கட்டில் பயணித்த மோனிஷ், கமலேஷ் மற்றும் தனுஷ் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் ரவிச்சந்திரன் மதுராந்தகம் மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற நிலையில் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேலும் ஐந்து மாணவர்கள் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட பன்னாரியில் இருந்து மைசூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் இருபத்தி ஏழு கொண்டை ஊசி வளைவுகள் உள்ளன. இன்று காலை ஏழு முப்பது மணியளவில் இருபத்தி ஏழாவது கொண்டை ஊசி வளைவில் கரும்பு லாரி ஒன்று சத்தியமங்கலம் நோக்கி வந்து கொண்டிருந்தது. வளைவில் திரும்பும் பொழுது லாரி திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. அப்போது அருகே வந்த கார் மீது கரும்பு லாரி விழுந்தது. இதனால் காரில் பயணித்த ஆறு நபர்களும் லாரிக்கு அடியில் சிக்கிக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்த வழியாக வந்த வாகன ஓட்டிகள், தீயணைப்புப் படையினர், காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். சுமார் இரண்டு மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு காரின் இடிபாடுகளுக்குள் சிக்கிய மூன்று பேரை பொதுமக்கள் படுகாயங்களுடன் மீட்டனர். உடனடியாக அவர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். கரும்புகளை அகற்றி மேல் பகுதியை உடைத்து அதில் சிக்கியிருந்த மற்ற மூன்று பேரை மீட்கும் போது அவர்கள் மூன்று பேரும் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தது தெரிய வந்தது. இதுகுறித்து மேற்கொண்ட விசாரணையில் சத்தியமங்கலம் அருகே உள்ள மூலக்கிணறு மற்றும் ஈரோட்டை சேர்ந்த ஆறு பேர் கர்நாடக மாநிலத்தில் உள்ள நஞ்சன்கூடு ஈஸ்வரன் கோவிலிற்கு செல்வதற்காக காரில் பயணித்து வந்ததும் அதிக பாரம் ஏற்றி வந்த கரும்பு லாரி பாரம் தாங்காமல் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதும் தெரிய வந்தது. சத்தியமங்கலம் தேசிய நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட இந்த விபத்து எதிரொலியாக திம்பம் மலைப்பாதையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.